நமஸ்காரம். ஓம் ஸ்ரீ வீர பிரம்மேந்திர சுவாமினே நம. அத்தியாயம் பதினொன்று. சுவாமி தனது சீடர்களிடம், நாளை முதல் நாம் அனைவரும் சில காலம் யாத்திரையும் செல்வோம். முதலில் நந்தியாலா கிராமத்திற்கும் அதன் அருகில் இருக்கும் மற்ற அனைத்து கிராமங்களுக்கும் சென்று வருவோம். நாளை இரவு பொழுதை திருவமெட்டா கிராமத்தில் கழிக்கலாம். பயணத்திற்கான ஏற்பாடுகளை செய்யுங்கள். நாளை அதிகாலையில் புறப்பட வேண்டும் என்று உத்தரவிட்டார். மறுநாள் சுவாமி தனது சீடர்களுடன் நந்தியாலா கிராமத்தை அடைந்தார். உச்சி வேளையில் அனைவருக்கும் பசி மிகுதியாக எடுத்தது. சுவாமி தமது நாக்கு வறளத் துவங்கியதால் அருகில் எங்காவது தண்ணீர் கிடைக்குமா என்று சீடர்களிடம் தேடி வருமாறு கூறினார். அருகில் ஒரு குடிசையிலிருந்து புகை வருவதை கண்டனர். அங்கு சென்றால் நீரும் உணவும் நிச்சயமாக கிடைக்கும் என்று தீர்மானித்து சீடர்கள் அனைவரும் சுவாமியை அழைத்து கொண்டு குடிசைக்குள் சென்றனர். ஆனால் அங்கு மேலெழும்பிய புகை மூட்டம் உணவு சமைப்பதால் ஏற்பட்ட புகை அல்ல, அது ஒரு இரும்பு சாமான்கள் செய்பவனின் வீடு என்பதை புரிந்து கொண்டனர். அங்கு ஒருவன் இரும்பை காய்ச்சி அதை அடித்து கம்பியை செய்து கொண்டிருந்தான். சுவாமி அவனிடம் தாமும் தமது சீடர்களும் பருகுவதற்கு ஒரு குவளை தண்ணீர் வேண்டும் என்று கேட்டார். அவன் ஆணவத்துடன், இங்கு தண்ணீர் கிடைக்காது, தண்ணீர் வேண்டுமென்றால் எதிரில் இருக்கும் கிணற்றிலிருந்து எடுத்து குடியுங்கள் என்று அலட்சியமாக கூறிவிட்டு தனது பணியை செய்ய துவங்கினான். சித்தையா அவனை பார்த்து, ஐயா, இக்கிராமத்தில் விஸ்வகர்மா குலத்தை சேர்ந்தவர் தாம் ஒருவர் மட்டுமே. சுவாமி தனது தாகத்தை தீர்ப்பதற்காக உம்மை தேடி வந்துள்ளார் என்றால் அதற்கு ஏதோ ஒரு காரணம் உண்டு என்பதை நான் அறிவேன். ஆனால் அது என்ன என்பதை பற்றி எனக்கு தெரியாது. எதிரில் இருக்கும் கிணற்றிலிருந்து நீர் எடுக்கும் கருவி தம்மிடம் உள்ளது. அதை கொண்டு எங்கள் சுவாமியின் தாகத்தை தீர்க்க தமக்கு ஒரு சில வினாடிகள் கூட ஆகாது. அதன் பின்னர் தமது பணிகளை கவனிக்கலாமே. சாதுக்களுக்கு நீர் அளித்து தாகத்தை தீர்ப்பதை காட்டிலும் வேறு புண்ணிய காரியம் என்ன இருக்க முடியும்? தயை கூர்ந்து எங்கள் சுவாமிக்கு தண்ணீர் எடுத்து வாருங்கள் என்று பணிவுடன் வேண்டினார். இரும்பை காய்ச்சுபவனுக்கு கோபம் வந்துவிட்டது. அவன் சித்தையாவை பார்த்து, வருவோர் போவோர் அனைவருக்கும் நீரும் உணவும் தருவதற்கு நான் என்ன அன்னச்சத்திரமா நடத்துகிறேன்? ஊரை விட்டு ஒதுங்கி எனது வேலையை செய்து நான் நிம்மதியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். என்னை ஏன் தொந்தரவு செய்கிறீர்கள்? உங்கள் சுவாமியை போன்ற நாடோடிகளுக்கு வசதிகள் செய்து தரும் பொறுப்பை நான் ஏற்கவில்லை என்று சத்தமிட்டு வெறுப்புடன் கூறினான். சித்தையா பலமுறை சமாதானமாக சுவாமிக்கு சேவை செய்யுமாறும் அதன் பலனை பெறுமாறும் எடுத்துரைத்தார். இதை கேட்டு அவனுக்கு ஆத்திரம் ஏற்பட்டது. என்ன நினைத்து கொண்டிருக்கிறார்கள் இந்த சந்நியாசிகள்? இவர்களுக்கு ஒரு பாடம் கற்பிக்கிறேன். அதை பார்த்துவிட்டு இனியும் ஒருவன் என் வீட்டு வாசல்படியை மிதிக்கக்கூடாது என்று தீர்மானித்து எழுந்து நின்றான். அவன் தனது பணியை விட்டுவிட்டு எழுந்தவுடன் சுவாமிக்கு நீர் அளிக்க தயாராகிவிட்டான் என்று எண்ணி சித்தையா மகிழ்ந்தார். ஆனால் அவன் தன் கையில் இருந்த பளுவை தூக்கும் கருவியை வைத்து ஒரு உலோகத்தை எடுத்து கொதிக்கும் இரும்பு குழம்பில் நுழைத்தான். அவை உருகி குழம்பு போல் ஆகிவிட்டது. தற்பொழுது அவன் தான் தயாரித்த இரும்பு குழம்பை ஒரு கல்சட்டியில் வைத்து கொண்டு சுவாமியின் அருகில் வந்தான். அவன் சுவாமியிடம், தங்களை போன்ற சாதுக்களுக்கு எல்லாமே ஒன்றுதான், காணும் யாவையும் கடவுள் என்று சொல்ல கேள்விப்பட்டேன். அது உண்மையானால் தண்ணீரும் ஒன்றுதான், இரும்பு குழம்பும் ஒன்றுதான், இதிலும் கடவுள் இருக்கிறார். இவை இரண்டிற்கும் எந்த வித்தியாசமும் இல்லை என்பது உண்மையானால் தாம் கொதிக்கும் இந்த இரும்பு குழம்பை பருகுவீர்களா பரு பருகுவீர்களா என்று கேலி செய்து சுவாமியை அவமானப்படுத்தும் வகையில் பேசினான். இதை கேட்ட சுவாமி, முட்டாள், எல்லாம் ஒன்றுதான் என்பதற்காக எல்லாவற்றையும் உண்ண முடியுமா? ஒருவரின் தாகத்தை தணிப்பதற்காக கொதிக்கும் இரும்பு குழம்பை எவராவது தருவார்களா? இதுவே உன்னுடைய ஆசையாக இருந்தால் இதற்கும் நான் சம்மதிக்கிறேன் என்று சொல்லிவிட்டு விரைந்து அவன் கைகளில் இருந்த இரும்பு குழம்பை வாங்கி அதை அப்படியே தனது வாயில் சரித்து கொண்டு சுவைத்து மென்று விழுங்கினார். சுற்றி இருந்த சீடர்கள் மற்றும் இரும்பு குழம்பை அளித்தவனும் சுவாமியின் இச்செயலை பார்த்து அதிர்ச்சி அடைந்தனர். என்ன ஆச்சரியம்! ஒரு வித்தியாசமுமின்றி கொதிக்கும் இரும்பு குழம்பை ஏதோ பாயாசத்தை பருகுவது போல முழுவதும் அருந்திய பின்னரும் அவனிடம், இன்னும் எனது தாகம் தீரவில்லை, நீ திரும்பவும் இதே போல இரும்பு குழம்பை உருவாக்கி கொண்டு வா என்று உத்தரவிட்டார். இரும்பை காய்ச்சுபவன் கண்ணீருடன் சுவாமியின் பாதங்களில் விழுந்து வணங்கினான். சுவாமி, இன்று எனக்கு ஒரு பாடத்தை கற்பிப்பதற்காகவே நீங்கள் இங்கு வருகை தந்துள்ளீர்கள் என்பதை உணர்ந்து கொண்டேன். எனது சிந்தனையை தூய்மையாக்கி தெளிய வைத்து விட்டீர்கள். என்னை கருணையோடு மன்னியுங்கள். நான் அறியாமையால் இத்தவறை செய்துவிட்டேன் என்றான். சுவாமியின் கோபம் தணிந்து அமைதியாக அவனிடம், குழந்தாய், நமது பிராணன் தேகம் விடுத்து செல்வதற்குள் நம்மால் இயன்ற நற்காரியங்களை இச்சமூகத்திற்கு செய்ய வேண்டும். தாகம் என்று வருபவருக்கு தண்ணீர் அளிப்பதை காட்டிலும் வேறு புண்ணிய காரியம் என்ன இருக்க இயலும்? சாதுக்களை சோதிக்க நினைக்காதே, அது உனக்கே ஆபத்தாக முடியும். உன்மேல் எனக்கு எவ்வித வருத்தமும் இல்லை. எழுந்திரு மகனே என்று ஆதரவுடன் அவனது தமது கரங்களால் ஸ்பரிசித்து எழுப்பினார். அவன், சுவாமி, நீங்கள் தெய்வத்தின் அவதாரம் என்று எனக்கு தோன்றுகிறது. அடியேனின் வேண்டுகோளை ஏற்று இன்று ஒரு நாள் எனது இல்லத்தில் தங்கி என்னுடைய உபச்சாரத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்றான். சுவாமியும் அவனது அன்பிற்கு கட்டுப்பட்டு அன்று இரவு அங்கேயே தங்கி அவனுக்கு ஞானத்தை குறித்த போதனைகளை வழங்கி மறுநாள் தமது சீடர்களுடன் அங்கிருந்து புறப்பட்டார். அன்று முதல் இரும்பை காய்ச்சுபவன் இல்லத்திற்கு எவர் வந்தாலும் அவன் மிகவும் அன்புடன் வரவேற்று நீரும் உணவும் அளித்து மகிழ்ந்தான். மக்களை நல்வழிப்படுத்தவும் தர்மத்தை நிலைநாட்டவும் ஞானியர்கள் பல்வேறு தண்டனைகளையும் வரமாக ஏற்றுக்கொள்கின்றனர். சுவாமி தனது சீடர்களுடன் மகாநந்தி என்ற கிராமத்திற்கு வந்தார். அங்கு ஆலயத்தில் குளத்தில் புனித நீராடி மகாநந்தீஸ்வரரை வழிபட்டார். மறுநாள் அவர்கள் அனைவரும் மீண்டும் நந்தியாலா கிராமத்தை அடைந்தனர். நந்தியாலா கிராமத்திற்கு சுவாமி தனது சீடர்களுடன் மீண்டும் வருகை தந்ததற்கான காரணங்களை காண்போம். அக்கிராமத்தில் பஞ்சானனை என்ற வகுப்பை சேர்ந்த விஸ்வகர்மா பிரிவின் ஒரு பகுதி மக்கள் வாழ்ந்து வந்தனர். அவர்களிடம் மிகுந்த செல்வம் இருந்தது. மிகுந்த செல்வந்தர்களான அவர்கள் கர்வமும் ஆணவமும் கொண்டிருந்தனர். அவ்வூருக்கு வருகை தரும் சாதுக்களை வம்புக்கிழுத்து அவர்களிடம் தெய்வ சக்தி எதுவும் இல்லை என்று எல்லோரிடமும் கூறி சன்னியாசிகளை அவமானப்படுத்தினர். இச்சமூகத்தில் எல்லா தேவைகளும் பூர்த்தி செய்யப்பட்டு என்னிடம் இல்லாதது எதுவும் இல்லை என்ற நிலை ஏற்படும் போது மக்கள் இறைவனை மறந்து விடுகின்றனர். சாதுக்களையும் குருமார்களையும் அவமதிக்கின்றனர். ஆனால் செல்வங்கள் யாவும் கரைந்து வறுமை நிலையை அடையும் நேரம் இறைவனிடமும் குருமார்களிடம் ஓடி வருகின்றனர். தமது குறைகளை தீர்க்க மன்றாடி அழுது புலம்புகின்றனர். இது சாமானிய மனிதர்களின் இயல்பு. வாழ்வாங்கு வாழ்ந்த போதிலும் யாசகம் வாங்கி உண்ணும் நிலையிலும் தெய்வத்தையும் குருமார்களையும் போற்றி அவர்களை உபசரிப்பவர்களே மேன்மக்கள் ஆவார்கள். அவர்கள் தமக்கு என்ன நேர்ந்தாலும் இறைவனையும் குருமார்களையும் தூற்ற மாட்டார்கள். அவர்கள் தமது வாழ்நாளின் இறுதி வரை மேன்மக்களாகவே வாழும் பாக்கியத்தை பெறுவார்கள். அவ்வாறே ஆணவத்தால் நந்தியாலா கிராமத்தில் வாழ்ந்த செல்வந்தர்கள் ஸ்ரீ வீர பிரம்மேந்திர சுவாமியையும் அவரது சீடர்களையும் அவதூறு கூறினார்கள். சுவாமிக்கும் அவரது சீடர்களுக்கும் உணவு நீர் அளிக்க மறுத்துவிட்டனர். அவர்களை தரிசிக்க வரவும் இல்லை. போலி சாமியார்களுக்கு உபசாரம் செய்து எவ்வித பயனும் இல்லை என்று வெளிப்படையாக அனைவரிடமும் கூறி வந்தனர். சுவாமியும் அவரது சீடர்களும் வயிற்றை வளர்ப்பதற்காகவே ஊர் ஊராக சென்று இலவசமாக உணவு உண்டு பிழைப்பை நடத்தி வருகிறேன் என்று கேலி செய்தனர். அவ்வூரில் வாழ்ந்த சில நல்லவர்கள் சுவாமியை உபசரித்து அவரிடம் உபதேசம் பெற்று வந்தனர். இதை கண்டு ஆத்திரமடைந்த பஞ் பஞ்சானனை பிரிவு மக்கள் சுவாமியை தரிசிக்க செல்பவர்களையும் மிரட்டினார்கள். இவை அனைத்தையும் அறிந்த சுவாமி ஒரு நாள் தமது சீடர்களிடம், நான் இவ்வூரில் வசிக்கும் பஞ்சானை பிரிவு மக்களை சந்திக்க செல்கிறேன், யாரும் என் பின்னால் வரவேண்டாம் என்றார்கள். இதை கேட்ட சீடர்களும் அவ்வூர் மக்களும், சுவாமி, தாம் தயை கூர்ந்து தமது தீர்மானத்தை மாற்றிக்கொள்ளுங்கள், அவர்கள் தம்மை தூற்றுவதுடன் தாக்கவும் முற்படுவார்கள் என்று வேண்டினார்கள். சுவாமி அவர்களை பொறுமையாக இருக்க சொல்லிவிட்டு தான் மட்டுமே தனியாக சென்றார். அத்தியாயம் பதினொன்று தொடரும்.